கவனம் பெற்ற கற்சாடிகள். அன்றைக்கு கானாவூர் கலியாண வீட்டில் எவராலும் முக்கியத்துவம் தரப்படாமலும் சரியாய் கவனிக்கப்படாமலும் வீட்டிற்கு வெளியே ஜனங்களின் சுத்திகரிப்பிற்காக மட்டும் பயன்படுத்தப்பட்டதுமாய் இருந்து வேறு எதற்கும் பயன்படாமல் பயனற்றதுமாய் ஒதுக்கி ஓரங்கட்டப்பட்ட அந்த கற்சாடிகள் திடீரென ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் கவனம் பெற்றதாகவும் கவனிக்கப்படத்தக்கதாகவும் கனம் பெற்றதாகவும் ஜனங்களால் ஆச்சரியமாய் பார்க்கப்படத்தக்கதாகவும் ஊரெல்லாம் பேசப்படத்தக்கதாகவும் மாறியது. ஒரே நாளில் தாழ்விலிருந்து உயர்வான நிலைக்கு உயர்த்தப்பட்டது. பயனற்ற அந்த கற்சாடிகள் பரிசுத்தர் கையில் பயனுள்ளதாக மாறியது. ஒருவேளை நீயும் அவைகளைப் போல கவனிக்கப்படாதவனாகவும் கனம் பெறாதவனாகவும் ஒதுக்கி ஓரங்கட்டப்பட்டவனாகவும் மறக்கப்பட்டவனாகவும் மறைக்கப்பட்டவனாகவும் மறுக்கப்பட்டவனாகவும் இருக்கலாம். உன் வாழ்வை இயேசுவுக்கென்று முற்றிலும் ஒப்புவித்து அவரையே நம்பியிருந்து அவருக்காக காத்திருந்து பார். ஒரு நாள் ஆயிரங்கள் ஆச்சரியப்படும்படியாகவும் அண்ணாந்து பார்க்கும்படியாகவும் உன்னை உயரத்தில் தூக்கி நிறுத்தி உன்னை ஆசீர்வதிப்பார். இது நிச்சயம்.